நல்ல கைதட்டல் கொடுங்க இந்த மாதிரி பழைய பாடல்கள் எல்லாம் கேட்டு எவ்வளவு நாள் ஆகுது உண்மையிலே சார் ஒரு பண்பாடு கலாச்சாரம் எப்படி இருக்கணும்னா அந்த காலத்துல பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் இருந்துச்சுங்க உண்மையிலே பாருங்க எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனா நீங்க பாக்க முடியாது என்ன உங்க அத்தா பாசக்காரரு உண்மையிலே சார் அப்படி காலையில ஏழு மணிக்கு தூங்கி தானே எந்திரிச்சிருவாரு சார் எந்திரிச்சு என் முகத்துலதான் சார் முழிக்கணும்னு ஆசை என்ன காரணம் அப்படி ஏழு மணிக்கு எல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி என்னத்தான்

நச்சு நச்சு குடுனா அந்த கீழ அடக்கற கப்பிகள் எடுத்து வாயில வச்சு நச்சு நச்சு நச்சுட்டாங்க குடுக்க முடியா சொல்லுங்க அது மட்டும் அது மட்டும் கரெயா சார் நல்ல ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க தீ பிடிக்க தீ பிடிக்க தம்பே நான் கேக்குறேன் தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் முடிதீங்கனா மீச மூஞ்சி மோரையில கறி பேர்மா போகாதானே யாராவது பரவாலமா கட்டேர்முக எல்லாம் பாட்டு வச்சிருக்காமா கண்ணா இந்த ஜெயலக்குள்ள கட்டேர்முக போகுது ஏதுக்கு நாசிக்கு இதெல்லாம் ஒரு பாட்டாடா

ரெண்டு நல்ல காரியம் பண்ணே ஒரு பத்து ரூபா கொடுங்க மிட்டாய் வாங்கி திங்கிறதுக்குன்னா என்னடா நல்ல காரியம்னே தம்பி பாடும்போது மட்டும் எக்கோ பேசும்போது எக்கோ வேண்டாம் என்னடா நல்ல காரியம்னே நான் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தேனா ஒரு குண்டு கல்லு நடுவுல கிடந்தது சார் அதை தூக்கி ஓரமா போட்டேன் ஒரு அடிபட்டு கிடந்த பெரியவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரில சேர்த்தேன் ஆமா அந்த பெரியவருக்கு எப்ப அடிபட்டு நான் தூக்கி போட்ட கல்ல ஒரு மண்டமேல விழுந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க இதுக்காக செய்யாம இருந்திருக்கலாம் அந்த காலத்துல பாட்டு கொடுத்தான் ஆளும் வளரும் அறிவும் வளரும் ஆளும்

இந்த காலத்துல அதிகமா இருக்கு ஆனா உங்க காலத்துல கணவன் மனைவி கிடையேயான பிரச்சனைய தீர்த்து வைக்கிற மாதிரி ஏதாவது பாட்டு இருக்க உண்மையிலே சார் அந்த பாடலோட நிறைவு பண்ணுங்க அப்படி இருந்தா ஒரு குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருச்சுன்னா தன் பெத்த புள்ள வந்து அந்த சண்டையை சமாதானப்படுத்த இன்னைக்கு பெத்த புள்ளையினாலதான் ரெண்டு அடிச்சுட்டு தெரியுது

இந்த பாடலின் தொடக்கத்துல சண்டையா இருப்பாங்க ஆனா அந்த பாடலோட முடிவுல கணவன் மனைவி அப்படியே சமாதானம் ஆயிடுவாங்க உண்மையிலுமே சண்டையிட்ட குடும்பங்களுக்கு சமாதானமாகுவதற்கான பாடல்களை அந்த கால பாட்டுல கொடுத்திருக்காங்களே இன்னைக்கு இருக்கிற பாட்டை கேட்டு ரெண்டு அடிச்சுக்கிறாங்க உண்மையிலே சார் ஒரு குடும்பத்துல அண்ணன் தங்கை பாசம் எவ்வளவு புனிதமானதுங்க உண்மையிலே அண்ணந்தங்கை பாசம் அப்படினு பாத்தீங்கனா பாசமலர்ங்கற படத்தை பார்த்துட்டு எத்தனை பேர் நான் அழுதுட்டு வந்தாங்க சபாஸ் சபாஸ் அது மாதிரி படங்கள் எல்லாம் இன்னைக்கு எந்த காலத்துலயே இருக்குதாங்க வாய்ப்பே இல்ல உண்மையிலே சார் அதுல அந்த சிவாஜி கணேசன் சாரும் சாவித்ரி அம்மாவும் உண்மையா நடந்த சம்பவம் சிவாஜி கணேசன் சாருக்கு அந்த சமயம் கல்யாணம் இல்ல சாவித்ரி அம்மாவுக்கும் கல்யாணம் இல்ல அப்போ அந்த படத்துக்கு பிறகு ரெண்டு பேருக்கு ஒரு கல்யாண பேச்சுவார்த்தை நடத்தலாங்கும் போது ரெண்டு பேரும் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுங்களா நாங்க ரெண்டு பேரும் பாசமலர் படத்துல நடிச்ச பிறகு அண்ணன் தங்கையாகவே வாழ விட்டோம் இனி எங்களுக்குள் மீண்டும் ஜோடியாக நடிக்கிற படம் கூட ஜெயிக்காதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னா அப்படிப்பட்ட படம் வந்தது அந்த காலமா இல்லையா அதுல அந்த கடை அந்த காட்சியில கைவி சம்மா கைவிசுங்கிற கேட்டு அழாதவர்கள் மனிதனே இல்லைன்னு சொல்லுகிற அளவுக்கு அந்த படம் ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க அந்த பாசமலர் படத்துக்காக உண்மையில என்ன சார் சொத்துக்களை வேண்டுமானால் நீங்கள் சொந்தங்களை ஒருபோது பிரித்து கொள்ளாதீர்கள் என்பதற்கு இந்த ஒரு பாட்டு போதும் சார் அன்றே மலர்ந்த மலராத பாதி மலர் மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்ந்த காலம் அந்த காலமே என்று சொல்லி வலியோடு போராடினால் தான் ஒரு பெண் தாயாக முடியும் இருளோடு போராடினால் தான் புழு வண்ணத்து பூச்சியாக முடியும் மண்ணோடு போராடினால் தான் விதை மரமாக முடியும் வாழ்க்கையோடு போராடினால்தான் ஒரு மனிதன் வரலாறு படைக்க முடியும் அப்படி வரலாறு படைக்கக்கூடிய காலமாய் இருந்தது அந்த பெறுகிறேன் நன்றி வணக்கம் சபாஷ் ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கல நல்ல பாடல் நல்ல கருத்து நல்ல நகைச்சுவை உண்மையிலுமே ஒரு பெண் பேச்சாளர் இவ்வளவு நேரம் கழித்து ஒரு நல்ல பாடலோடு மக்கள் மன்றத்தை மகிழ்விப்பதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை